விவசாயிகளுக்கு தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டம்னா என்ன, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான ஃபுல் ப்ராசஸ் தான் நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு எவ்வளோ மானியம் தருவாங்க, இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுக்கும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது போல் வீடியோஸ் நான் போட்ட உடனே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடச்சிரும். ஸோ இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியல, இப்போ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்குள்ளே வரீங்க அப்படின்னா இதுக்கு எப்படி வரணும் அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். டேரெக்டாக நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லி சை ட்ரை பண்ணுங்கள், சர்ச் பண்ணுங்கள். இது வந்து லேப்டாப்பில் மட்டும் தான் ஒர்க் ஆகும், சிஸ்டமில் மட்டும் தான் ஒர்க் ஆகும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் இந்த வெப்சைட் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும். டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு டைப் பண்ண உடனே டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா முக்கிய இணைப்புகள் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே வியூ ஆல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ பயனாளியின் தகவல் மற்றும் விண்ணப்பங்கள் அப்படின்ற இந்த இது கீழே உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. பயனாளி பட்டியல், இளைஞர் வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல், இதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இளைஞர்களின் உரிமையானது தகவல் வந்து
இலவ இலவச மரக்கன்று முது முன்பதிவு, குறுவை சாகுபடி, திரும்ப குரு குறுவை சாகுபடி, வேளாண்மை சிறப்பாக செயலாற்றும் விவசாயிகளுக்கு பரிசு, வேளாண்மை பற்றிய புள்ளி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க.
இளைஞர் வேளாண் பார்க்க இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோராக்குதல் திட்டம் அப்படின்றது ஒரு.
ஸோ இந்த வீடியோவில் இளைஞர்களை இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் அப்படின்ற இந்த ஒரு திட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பயனாளர்களின் பட்டியலை எப்படி சர்ச் பண்ணி எடுக்கிறது, இலவச மரக்கன்றுக்கு எப்படி முன்பதிவு பண்ணுறது, குறுவை சாகுபடி திட்டம்னா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். Twenty five twenty twenty five plus videos நம்ம வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்போம். எப்படின்னா எங்களை பற்றி அப்படின்றதுல விவசாய இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்னா என்ன அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். வேளாண்மை ஒரு பார்வையில் வேளாண் மண்டலங்களை காலநிலைகளை பொறுத்து எப்படி பிரிச்சிருக்காங்க, பரப்பு, உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை வச்சு நம்ம என்னென்னலாம் கற்றுக்க முடியும், மழையினுடைய அளவை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அப்புறம் வந்து நீர் ஆதாரங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி திட்டங்களில் என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன மானிய என்னென்ன துறைகளில் என்னென்ன மானிய திட்டங்கள் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ ரெண்டுமே பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் விவசாய பகுதிகளில் தமிழ் மண்வளம், இடுபொருள் முன்பதிவு, இதுதான் வந்து மானிய திட்டங்களுக்கு நம்ம வந்து முன்பதிவு செய்கிறது. அப்புறம் விவசாயத்துக்கான மின்னணு நாட்காட்டினா என்ன, விதை இருப்பு, உர இருப்பு, பூச்சிகளின் தாக்குதல், நோய் தாக்குதல் அப்படின்ற இதில் இருக்க எல்லா மினுமே போட்டிருக்கோம். ரொம்ப முக்கியமானது உழவு தொடர்பு அலுவலரை நம்ம எப்படி தொடர்பு கொள்ளணும், உதவி வேளாண்மை அலுவலரை நம்ம எப்படி தொடர்பு கொள்ளணும், அவங்களுடைய மொபைல் நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்லியிருந்தேன். இந்த மொபைல் மட் மொபைல் நம்பர் மட்டும் இல்லை, அவங்க நெக்ஸ்ட் எப்போ நம்மளுடைய ஊருக்கு வருகை புரிவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் இதை பற்றியுமே போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து இ சிட்டிசனில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறது, அப்புறம் வந்து அரசாணைகள், மக்கள் சாசனம், சட்டங்கள் மற்றும் விதிகள், ஒரு ஆறு வகையான சட்டங்கள் இருக்குது இந்த விவசாயத்துறை சார்ந்து. அந்த சட்டங்கள்லாம் என்னென்ன, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அப்புறம் தொடர்புகளில் எப்படி வேளாண்மை துறை அதிகாரிகள் நம்ம தொடர்பு கொள்வது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அடுத்தடுத்த வீடியோஸில் வேளாண்மை சிறப்பாக செயல்படும் விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான பரிசுகள் கொடுக்குறாங்க, வேளாண்மை பற்றிய முக்கிய புள்ளி விவரங்கள் பற்றிலாம் நம்ம வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுவோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் எல்லாரும் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ வேளாண் இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதில் வந்து மொத்தம் நாலு டேப் மேலே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு விண்ணப்ப படிவம், அடுத்து வந்து திட்ட விவரங்கள், அடுத்து வந்து எலிஜிபிலிட்டி தகுதிகள் என்னென்ன இருக்கணும், அடுத்து விண்ணப்பங்களை கண்காணிக்க, அதாவது ட்ராக் அப்ளிகேஷன் அப்படின்றது. ஃபஸ்ட்டு விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்குது. இதில் வந்து விண்ணப்பதாரனுடைய பெயர் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க, தந்தை, கணவர் அல்லது மனைவியின் பெயர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கைபேசி எண், ஆதார் எண் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதம மந்திரி உணவு பதப்படுத்துதல் குறு முறைப்படுத்தல் திட்டம், வேளாண் உட்கட்டமைப்பு நிதி, இது எல்லாமே வாங்கியிருக்கீங்களா, என்ன மாதிரியான தொழில் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன பாலினம், சோஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் ஜென்ரலாக எஸ்சி எஸ்டியில் வரீங்களா, அப்புறம் வந்து பர்மனெண்ட் அட்ரஸில் உங்கள் அட்ரஸ் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ், உங்கள் எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் ஃபோட்டோ வேணும், எஸ்எஸ்எல்சி, ஹெச்டிஎல்சி, அதாவது tenth twelfth mark sheet age ப்ரூஃப்காக வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டு, என்ன டிகிரி முடிச்சாலும் டிகிரி சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும் உங்களுக்கு, ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும், front four page of bank passbook detail, bank பாஸ்புக்கோட front page, loan approval form, loan approval ஃபார்மும் உங்களை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே இருந்தால் தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு திட்ட விவரங்கள் இங்கே நம்ம படித்தோன்னா நமக்கு தெரியும். இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல், இளைஞர்களை தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் இளநிலை பட்டப்படிப்பு படித்த நூறு இளைஞர்களை வேளாண் சார்ந்த தொழில் துவங்க ஏதுவாக ஒரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகபட்சமாக நிதி உதவியாக ரூபாய் ஒரு லட்சம் பின்னேற்பு மூலதன மானியமாக பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்கள் முறைப்படுத்தும் திட்டம், வேளாண் உட்கமைப்பு அனு அனுமதிக்கக்கூடிய வேளாண் சார்ந்த தொழிலுக்கு துவங்க பயனாளிகளுக்கு மட்டும் வழங்கப்படும். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் வங்கி கடன் உதவி அல்லாத பிற தொழிலுக்கு தொழில் தொடங்க அனுமதி இல்லை. வேளாண்மை வேளாண்மை துறை பயன் பயனாளிகளை தேர்வு செய்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் விற்பனை துறையிடம் ஒப்படைக்கும் துறை வேளாண் சிறு நடுத்தர மற்றும் தொழில் நிறுவனங்கள் வேளாண் விற்பனைத்துறை வழிகாட்டுதல்படி பயனாளிகள் விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்யவும், வங்கிகளிடமிருந்து கடன் பெற்று பிரதம மந்திரி உணவு உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம், வேளாண் உட்கமைப்பு நிதி ஆகிய திட்டங்கள் நிதியுதவி வழங்கி நிதி உதவி பெறவும் வழிவகை செய்யப்படும். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் தகுதியான பயனாளிகளுக்கான நிதி உதவியானது வேளாண் சார்ந்த தொழில் துவங்கப்பட்ட பிறகு பின்னேற்பு மானியமாக மானியமாக விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே விஷயத்த உங்களுக்கு இங்கிலீஷ்லுமே கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணும்னா படித்து பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், இது இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இந்த திட்டம் செயல்படுத்திட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நூறு இளைஞர்களை வேளாண் சார்ந்த தொழில் துவங்க எதுவாக ஒரு கோடி நிதி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்க. அது என்னென்ன திட்டம்னா, பிரதம மந்திரி உணவு படம் பதப்படுத்தும் இது, அதுக்கப்புறம் வந்து வேளாண் சார்ந்த தொழில் துவங்கும் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. வங்கி கடன் இல்லாமல் வேற எதனா மூலயமா நீங்களே காசு வச்சிருக்கீங்க, ஓப்பன் தொடங்க போறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நிதி உதவி இதில் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் உங்கள் மானியம் விடுவி விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க, அதுவுமே நம்ம பார்க்கலாம். வயது வரம்பு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்கணும். கல்வி தகுதி ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் படிச்சிருக்கணும். நீங்கள் எதனா ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். அரசு மற்றும் தனியார் நிறுவனத்தில் பணியில் இருக்கக்கூடாது. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை ப்ரைவேட்லேயோ ஜாப்ல இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் கணினி திறன் பெற்றிருக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு பட்டதாரி மட்டுமே நிதி உதவி பெற தகுதியானவர்கள். நிறுவனத்தின் உரிமையானது தனிநபர் உரிமையுடன் மட்டுமே இருக்க வேண்டும். வேளாண் உட்கமைப்பு நிதி குறித்து கூடுதல் விவரங்கள் அறிய அவங்க ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, இந்த இணைவு தெரிஞ்சுங்க. பிரதம மந்திரியோட அந்த இதை பற்றி தெரிஞ்சுக்க இன்னொரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதே இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு ஆறு தகுதிகள் இருக்கணும், பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வயசு இருபத்தி ஒன்று ஆயிருக்கணும், நாற்பதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம் நீங்கள் ப படிச்சிருக்கணும், யூஜி டிகிரி எதனா ஒன்று முடிச்சிருக்கணும். அரசு துறையோ இல்லை தனியார் துறை நிறுவனங்களோ நீங்கள் பணியில் இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் கணினி திறன் பெற்றிருக்க வேணும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த இது கொடுப்பாங்க. நிறுவனத்தின் உரிமையாள உரிமையானது தனிநபர் உரிமையுடன் மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் எலிஜிபிலிட்டி. இந்த ட்ராக் அப்ளிகேஷன் அப்படின்றது வந்து உங்கள் ஆதார் நம்பரை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து ஒரு இளை இளைஞராக இருக்கீங்க, வேளாண் தொழில் முனைவராக ஆக்கணும் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். மேபி உங்களுக்கு இந்த திட்டத்தில் அப்ரூவல் ஆச்சு அப்படின்னா ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு மானியமாக கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.
இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டில் இன்னும் இதை விட இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய வேண்டியது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ் மண்வளம், இது வந்து ஒரு தனி வெப்சைட்டு, தமிழ் மண்வளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வெப்சைட்டே இருக்குது. அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நிலம் கரெக்டாக உங்களோட சர்வே நம்பர் போட்டு உங்களோட நிலத்துல என்ன மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன மாதிரியான உரங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இன்னும் அதிகமான விளைச்சலை கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இதே மாதிரி இதில் இருக்க எல்லா மெனுக்களுக்குமே ரொம்ப உபயோகரமானது தான். இதை பற்றி தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அக்ரிஸ்நெட் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் எல்லாமே இருக்குது, இப்போ செக் பண்ணி பாருங்கள். வேற என்ன விவசாயம் துறை சார்ந்த சந்தேகம் இருக்குது உங்களுக்கு, விவசாயத்தில் வேறு என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையுமே ஆன்சர் பண்ணுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ மூலிமா ஏன்னா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம்னா என்ன, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, திட்ட விவரங்கள் என்ன, தகுதிகள் என்னென்னலாம் இருக்கணும், அதை அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இது பண்ணணும் அப்படின்றத ஓரளவுக்காச்சும் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி பொறுமையாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிஸ் இன்னும் விவசாய நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்குது, அரசாங்கத்தில் இந்த மாதிரி மானியம்லாம் கொடுப்பாங்க விவசாயத்துறை சார்ந்து நீங்கள் தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமலே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்களுமே தெரிஞ்சுப்பாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Tata, bye bye. இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டை யூஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயங்களை விவசாயிகளுக்கு தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோர் ஆக்குதல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டம்னா என்ன, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான ஃபுல் ப்ராசஸ் தான் நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு எவ்வளோ மானியம் தருவாங்க, இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுக்கும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இது போல் வீடியோஸ் நான் போட்ட உடனே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடச்சிரும். ஸோ இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியல, இப்போ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்குள்ளே வரீங்க அப்படின்னா இதுக்கு எப்படி வரணும் அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். டேரெக்டாக நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போய்